ஒரு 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 தொகுதிக்கு 3 பேர்கள் பரிந்துரை செய்யலாம். எங்களுடைய தமிழ்நாட்டின் முன்னாள் தலைவர்கள் எல்லோரும் கூடி இன்றைய இந்த தேர்தல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தேர்தலில் கமிட்டியில் இருக்கின்ற தலைவர்களெல்லாம் பரிசீலனை செய்து ஆலோசனை செய்து அவர்கள் பரிந்துரை செய்திருக்கிறார்கள். இதை டெல்லி ஸ்கிரீனிங் கமிட்டியிடம் ஒப்படைக்கப்படும். அவர்கள் ஒரு ஸ்கிரீனிங் செய்து அதை நாளை சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டியிடம் கொடுப்பார்கள். இன்றைக்கு நாங்கள் 2:45 விமானத்தில் புதுடெல்லி புறப்படுகிறோம். மாலை அங்கு சென்றடைந்து இரவு இந்த கூட்டம் இருக்கிறது. நாளை மத்திய ஒன்றிய தேர்தல் காங்கிரஸ் கட்சி ஆணையத்திடம் இதை சமர்ப்பித்து ஆலோசித்து இந்த முடிவை அறிவிப்போம். இன்னொரு ஒரு செய்தி, ஓபிஎஸ்ஐ வைத்துக்கொண்டு டிடிவி தினகரனை மேடையில் வைத்துக்கொண்டு பாஜக தலைவர்கள் திராவிட கட்சிகளை ஒழிப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஓபிஎஸ்ஸும் டிடிவியும் திராவிட இயக்கத்தில் இருக்கிறார்களா இல்லையா? திராவிட இயக்கங்கள் ஒழிப்பதற்கு அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்களா என்பதை பதில் சொல்ல வேண்டும். பிறகு அன்புமணி ராமதாஸை மேடையில் வைத்துக்கொண்டு, ஜி.கே. வாசன் அவர்களை மேடையில் வைத்துக்கொண்டு குடும்ப அரசியலை, வாரிசு அரசியலை ஒழிப்போம் என்று அண்ணாமலை கூறுகிறார். இதற்கு அன்புமணி ராமதாசும் ஜி.கே. வாசன் அவர்களும் பதில் சொல்ல வேண்டும். நன்றி. நாளை முடிவு செய்கிறோம். தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய போகிறார்கள். எங்களுடைய இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு எல்லா கூட்டங்களிலும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இன்று வேட்பாளர் பட்டியலை அறிவித்திருக்கிறது. வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அந்த 21 வேட்பாளர்களும் வெற்றி பெறுவதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் வாழ்த்து சொல்லுகிறது.
சார், திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. திமுக அரசால் நிறைவேற்றப்பட்ட காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை திட்டம்லாம் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும்னு சிஎம் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி?
அருமையான தேர்தல் அறிக்கை, இந்த தேசத்திற்கு தேவையான தேர்தல் அறிக்கை. பாஜக கொண்டு வந்துள்ள மக்களை அச்சுறுத்தும் சட்டங்களையும் மறுபரிசீலனை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் வரவேற்க தகுந்தது. காலை உணவு திட்டத்தை இந்தியா முழுவதும் விரிவாக்க செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே எங்களுடைய காங்கிரஸ் மத்திய தேர்தல் குழு அறிக்கை அதை தயாரித்திருக்கிறது. ஏறக்குறைய நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். வரவேற்க தகுந்தது, பாராட்டுக்குரியது. ஏற்கனவே காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்திய பிறகுதான் தெலுங்கானா ஆட்சியில் இருந்தப்போ சந்திரசேகர் ராவ் அவர்கள் அதை தேர்தல் வாக்குறுதியில் சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காலை உணவு திட்டத்தை கொண்டு வருவோம் என்று. ஆக எல்லா வரலாற்றிலும் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது என்று இதுவும் ஒரு சான்று.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.